பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
வெண்பா, வெண்பா, வீட்ல இருக்கியா புள்ள?
வா மருதாணி, வா வா, வீட்ல தான் இருக்கேன். சமயக்கட்டுல காய்கறி எல்லாம் நறுக்கிட்டு இருக்கேன் புள்ள, வீட்டுக்குள்ள வா.
என்ன வீட்டு வேலையெல்லாம் பலமா இருக்கு போல.
ஆமா புள்ள, வீட்டு வேலைங்க எவ்ளோ இருக்கு பாரு. பாத்திரங்களை வேற வாரி போட்டு வச்சிருக்கேன்.
ஆமா, அப்படி என்ன புள்ள வகை வகையா சமைச்சிருக்க, இம்புட்டு பாத்திரங்களை சேர்த்து வச்சிருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மருதாணி, எப்பவும் போலதான் சாம்பார் பொரியல்னு செஞ்சிருக்கேன். அதுக்குள்ள இவ்ளோ பாத்திரங்க சேர்ந்துருச்சு. அதையெல்லாம் சுத்தம் செய்யலான்னு பார்த்தா குழாயில தண்ணி வேற வரல.
ஏன் என்னாச்சு வெண்பா? வா போய் பாப்போம்.
இரு மருதாணி, அடுப்பு அணைச்சிட்டு வரேன்.
நல்ல வேலை பண்ண வெண்பா. என்னதான் நமக்கு முக்கியமான வேலைகள் இருந்தாலும் இது மாதிரியான விஷயங்கள்ல நாம விழிப்புணர்வா இருக்கிறது ரொம்ப நல்லது. நீ வா புள்ள, நான் போய் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தண்ணி தொட்டிய பாக்கறேன்.
சரி மருதாணி.
அடடா, தண்ணி தொட்டியில தண்ணி தீந்து போயிருக்கு. அப்புறம் எப்படி உனக்கு குழாயில தண்ணி வரும்?
அட ஆமா, நான் தான் காலம்பர தோட்டத்துல இருக்கிற காய்கறி செடிகளுக்கு தண்ணிய விட்டேன். அதுக்கப்புறமா தொட்டியில தண்ணி இருக்கா இல்லையான்னு நான் கவனிக்கவே இல்ல. இரு புள்ள, அந்த மோட்டர் சுவிட்ச போட்டுட்டு வரேன்.
சரி வெண்பா. வெண்பா, இது என்ன சின்ன சின்ன செடிகளா இருந்த இடமா இது? இப்படி பூவும் பிஞ்சுமா காய்கறி செடியெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கே, பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமா மருதாணி, எனக்குமே ஆச்சரியமாதான் இருக்கு. ஆரம்பத்துல கீரைகளை மட்டும் விதைச்சு பார்த்தேன், அது நல்ல பலனை கொடுத்தது. அதே போல காய்கறி செடிகளையும் ஏன் வளர்க்க கூடாது அப்படின்னு முடிவு பண்ணேன். அப்பதான் நம்ம ஊர்ல விவசாய கூட்டம் நடக்குதுன்னு சொன்னாங்க. அங்க காய்கறி செடிகளை எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிற விவரங்களை சொல்றதா சொன்னாங்க. அத போய் உடனே கேட்டுட்டு வந்துதான் இவ்ளோ செடிகளையும் வளர்த்திருக்கேன்.
அப்படியா புள்ள, எனக்கு விஷயம் தெரிஞ்சிருந்தா நானும் உன் கூட வந்து விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கும் அது பயனுள்ளதா இருந்திருக்கும்.
அதுக்கு என்ன, இப்ப கூட நான் விவசாய கூட்டத்துக்கு தான் போக போறேன். நீயும் கூட வந்து விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோ.
நல்லது வெண்பா, இப்பவே வந்து விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். வெண்பா, இப்ப யாரு வந்து என்ன வர சொல்ல போறாங்க?
சொல்றேன் புள்ள. பயனுள்ள வீட்டு காய்கறி தோட்டமும் பராமரிப்பு முறைகளும் குறித்து கலவை ஆதிபராசக்தி தோட்டக்கலை கல்லூரி உதவி பேராசிரியர் ஜே சசிரேகா அவங்க தான் வந்து விவரங்களை சொல்ல போறாங்க. நல்ல கவனமா கேட்டு தெரிஞ்சுப்போம்.
வீட்டிலேயே சின்னதாக ஒரு காய்கறி தோட்டம் அமைக்க யாருக்குத்தான் ஆசை இருக்காதுங்க. வீட்டின் கொல்லைப்புறத்திலோ அல்லது வீட்டில் சுற்றியுள்ள இடங்களிலோ அமைய பெறுவதே வீட்டு காய்கறி தோட்டமாகும். நம்ம குடும்ப உறுப்பினர்களை கொண்டு இவ்வகை தோட்டத்தினை அமைத்து பராமரிக்க முடியும். நம்ம குடும்பத்தினர் விருப்பத்திற்கு ஏற்ப காய்கறிகளை பயிர் செய்யலாம். காய்கறிகள் நம் அன்றாட வாழ்விற்கு மிகவும் முக்கியமானதாகும். இவை உணவின் ஊட்டச்சத்தை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் உணவின் சுவையையும் கூட்டுகிறது. காய்கறிகளில் அதிக வைட்டமின்களும் தாது பொருட்களும் உள்ளது. ஊட்டச்சத்து வல்லுநர்களின் பரிந்துரைப்படி நாம் தினமும் எண்பத்தைந்து கிராம் பழங்களையும் முன்னூறு கிராம் காய்கறிகளையும் உண்ண வேண்டும். ஆனால் தற்போது காய்கறி உற்பத்தியை கணக்கிட்டு பார்க்கும்போது ஒரு நபர் ஒரு நாளைக்கு நூற்றி எழுபத்தைந்து கிராம் காய்கறிகளை மட்டுமே பெற முடிகிறது. இந்த கருத்துக்களை மனதில் கொண்டு நாம் நமது அன்றாட வாழ்விற்கு தேவையான காய்கறிகளை நமது வீட்டிலேயே உற்பத்தி செய்து கொள்ளலாம். காய்கறி தோட்டத்தின் பயன்களை பற்றி இப்போ பார்ப்போம். குடும்பத்தின் அன்றாட காய்கறி தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். வீட்டுப்புறம் சுத்தமாவதுடன் வீட்டுக்கு தூய்மையான காற்று கிடைக்கும். சுவையான சத்தான காய்கறிகளை பெறலாம். கழிவு நீரை பயனுள்ள வகையில் பயன்படுத்தலாம். தோட்ட வேலை செய்வதால் நமக்கு நல்ல உடற்பயிற்சி கிடைக்கும். பயனுள்ள பொழுதுபோக்காகவும் அமையும். மிக குறைவான இடத்தில் சாகுபடி செய்வதால் மிக எளிதான முறையில் நோய் மற்றும் பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். மாடி தோட்டங்களில் காய்கறிகளையும் உற்பத்தி செய்யலாம். குழந்தைகளுக்கு இயற்கையை பற்றி புரிய வைக்க இது எளிய முறையாகும். குழந்தைகளும் வாழ்வியல் பாடத்தையும் அனைத்து சூழலையும் சமாளிக்கும் கலையையும் எளிதில் கற்றுக்கொள்ளலாம். ஆரோக்கியம், சந்தோஷம், நல்ல உணவு என அனைத்தும் நமது வீட்டிலேயே கிடைக்கும்போது நாம் அடையும் பயன் வேறு என்ன இருக்க முடியும்? இயற்கையான முறையில் காய்கறிகளை உற்பத்தி செய்யலாம். அதிக விலை கொடுத்து வெளியில் வாங்க வேண்டாம். இப்போ வீட்டு காய்கறி தோட்டத்தின் அமைப்பை பற்றி பார்ப்போம். வீட்டு பின்புறத்தில் அல்லது முன்புறத்தில் இருக்கும் காலி இடத்தை தேர்வு செய்து கொள்ளலாம். காலியாக இருக்கும் இடத்தை பொறுத்தும் எத்தனை நபருக்கு காய்கறி தேவைப்படும் என்பதை பொறுத்தும் காய்கறி தோட்டத்தின் அளவை நிர்ணயம் செய்ய வேண்டும். சுமார் ஒரு சென்ட் நிலம் நாலு நபர்களை கொண்ட குடும்பத்திற்கு போதுமானது. தோட்டத்தின் மூலையில காய்ந்த இலை, தழை, குப்பை போடுவதற்கு ஒரு குழி எடுத்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து வீட்டு தோட்டத்திற்கு தேவையான உரத்தை இயற்கை முறையிலேயே நாமே தயார் செய்து கொள்ளலாம். தோட்டத்தின் நடுவே நடைபாதை அமைத்து கொள்ள வேண்டும். தோட்டத்தை சுற்றி மூங்கில் வேலி அமைத்து அதன் மீது அவரை, பாகல், பீர்க்கன் ஆகியவற்றை பயிரிடலாம். தோட்டத்தின் வடக்கு புறமாக எலுமிச்சை, முருங்கை, வாழை, பப்பாளி போன்ற மரங்களை வளர்ப்பதால அதனோட நிழல் மற்ற பயிர்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். பாத்திகளை பிரிக்கும் வரப்புல வெங்காயம், கொத்தமல்லி போன்ற பயிர்களை பயிரிடலாம். காய்கறி, பூ மற்றும் பழ வகைகளை காலத்துக்கு ஏற்ப நம்மளே பயிர் செய்து கொள்ளலாம். வீட்டு காய்கறி தோட்டத்தில் பயிரிடுவதற்கு ஏற்ப காய்கறி பயிர்கள் மற்றும் காலத்தை பற்றி இப்போ பார்ப்போம். இடத்தை தேர்வு செஞ்ச பிறகு பாத்திகளாக அந்த இடத்தை நம்ம பிரித்து கொள்ள வேண்டும். எல்லா பட்டத்திலையும் நம்ம பயிர் செய்யலாம். தைப்பட்டம், மாசிப்பட்டம், ஆடிப்பட்டம் இப்படி எல்லா பட்டத்திலையும் பயிர் செஞ்சுக்கலாம். அனைத்து வகையான காய்கறி பயிர்கள், பீட்ரூட், கீரை வகைகள், தட்டைப்பயிர், அவரை, காலிஃப்ளவர், முள்ளங்கி, கீரை, மிளகாய், வெங்காயம் போன்ற அனைத்து காய்கறி பயிர்களையும் நம்ம பயிர் செஞ்சுக்கலாம். தைப்பட்டம் அதாவது டிசம்பர்லேருந்து ஜனவரி வரைக்கும் கத்திரி, பூசணி, புடலை, பீர்க்கன் இந்த பயிர்களை பயிர் செஞ்சு செய்யலாம். மாசிப்பட்டம் பிப்ரவரி மாதம் முதல் மார்ச் மாதம் முதல் வெண்டை, மிளகாய், தக்காளி, பூசணி போன்ற பயிர்களை பயிர் செய்யலாம். ஆடிப்பட்டம் ஜூன் ஜூலை மாதம் இதுலையும் அனைத்து காய்கறி பயிர்கள் கத்திரி, பூசணி, புடலை, வெண்டை, மிளகாய் போன்ற பயிர்களை பயிர் செய்யலாம். விதைப்பு மற்றும் நடவு செய்யும் முறையை பற்றி பார்ப்போம். தக்காளி, கத்திரி, மிளகாய் போன்ற பயிர்களுக்கு நாற்றாங்கால் அமைத்து பின்பு முப்பது நாட்களுக்குள் செடிகளை பறித்து ஒரு புறத்தில் அறுபது முதல் நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் இடைவெளியில் நடவு செய்ய வேண்டும். நேரடி விதைப்பு காய்கறிகளான வெண்டை, அவரை, கொத்தவரை, தட்டை பயிர் ஆகியவற்றை பார்களில் முப்பது சென்டிமீட்டர் இடைவெளியில் விதைக்க வேண்டும். பரங்கி, பூசணி போன்ற தரையில் படரும் கொடி வகைகளுக்கு நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் நீளம், நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் அகலம், நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் உயரம் அளவில்ல குழிகளை எடுத்து ஒரு மீட்டர் இடைவெளியில் நடவு செய்ய வேண்டும். கறிவேப்பிலை, முருங்கை, பப்பாளி, வாழை, எலுமிச்சை போன்ற நீண்டகால பயிர்களுக்கும் இரண்டு மீட்டர் இடைவெளி தோண்டி நடவு செய்ய வேண்டும். அடுத்து உரமிடுதல். செடிகளுக்கு வாரத்திற்கு ஒரு முறை தொழு உரம் அல்லது மண்புழு உரம் நூறு கிராம் ஒரு கைப்பிடி அளவு ஒரு செடிக்கு இடலாம். அல்லது பாஸ்போபாக்டீரியா, அசோஸ்பைரில்லம் இவை அனைத்தையும் பத்து கிராம் இடுவதால் செடிகள் நன்கு வளர்ந்து மகசூல் கொடுக்கும். களைகளை எப்படி கட்டுப்படுத்துறது? காய்கறி செடிகளுக்கு இடையே காணப்படும் களைகளை கையினால் நீக்க வேண்டும். இருபது நாட்களுக்கு ஒரு முறை களை எடுக்க வேண்டும். அடுத்து பூச்சிகளை எப்படி கட்டுப்படுத்தலாம்னு பார்க்கலாம். சாறு உறிஞ்சும் பூச்சி, அசுவினி பூச்சி, மாவு பூச்சி, இலைப்பேன் ஆகியவை காய்கறி பயிர்களை தாக்கும். இதனை பூண்டு, இஞ்சி மற்றும் பச்சை மிளகாய் கலந்த கரைசலை ஐநூறு மில்லி லிட்டர் பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து செடிகள் மீது தெளிக்கலாம். அல்லது வேப்ப எண்ணெய் ரெண்டு மில்லி லிட்டர் ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து தெளிக்கலாம். ஒட்டு பொறிகள் அதாவது ஸ்டிக்கி ட்ராப் வைத்தும் இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். பூச்சிகள் ஒட்டு பொறிகளில் உள்ள பசைகளில் ஒட்டி இறந்துவிடும். பூச்சிகளை ஈர்க்கக்கூடிய சில வகையான மஞ்சள் நிற பூக்கள் உள்ள செடிகளை நமது தோட்டத்தில் ஆங்காங்கே வளர்க்கலாம். இந்த செடிகளில் ஈர்க்கப்பட்டு மற்ற செடிகளுக்கு சேதம் ஏற்படுத்தக்கூடிய பூச்சி இந்த செடியில சென்றுவிடும். நோய்கள் பூஞ்சான நோய்களை கட்டுப்படுத்த ட்ரைகோடர்மா விரிடியே எருவுடன் கலந்து ஒரு தீப்பெட்டி அளவு ஊடகத்தில் தூவ வேண்டும். செடி வளர்ப்பு முறையில் ஒரே செடி வகையை தவிர்த்து மாற்று பயிர்களை வளர்க்க வேண்டும். பூச்செடிகள், கற்பூரவல்லி, துளசி, நித்திய கல்யாணி போன்ற செடிகளையும் வளர்க்கலாம். மாடித்தோட்டம் அல்லது வீட்டுத் தோட்டம் அமைப்பது என்பது ஒரு உணர்வு பூர்வமான விஷயம். நகர்ப்புறங்களில் இருப்பவங்களும் தனி வீடு இல்லாதவர்களும் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அவங்க மாடித்தோட்டத்தை அமைத்து பயன்பெறலாம். மாடித்தோட்டம் மற்றும் வீட்டுத் தோட்டம் அமைக்க நமது அரசாங்கம் மானியம் வழங்குகிறது. அதாவது க்ரோ பேகு, கொக்கோ பீட் அதாவது தென்னை நார் கழிவு, விதை, அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா இதை அனைத்தையும் நானூற்றி ஐம்பது ரூபாய் அதாவது மானிய விலையில வந்து கொடுக்கறாங்க. இது வந்து அந்த வட்டாரத்தில் உள்ள தோட்டக்கலை அலுவலர்களிடம் சென்று அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், உணவே மருந்து என்ற பழமொழிக்கு ஏற்ப நாம் சத்தான சுவையான காய்கறிகளை, பழங்களை, மூலிகை பயிர்களை வீட்டிலேயே பயிரிட்டு அளவில்லா பயன்களை பெறுவோம். இதுபோல வீட்டு காய்கறி தோட்டம் அமைத்தால் ஆண்டு முழுவதும் குடும்பத்தின் அன்றாட காய்கறி தேவைகளை பூர்த்தி செய்வதோடு அல்லாமல் வளமாக மகிழ்ச்சியாக வாழலாம்.
என்ன மருதாணி, பயனுள்ள வீட்டு காய்கறி தோட்டமும் பராமரிப்பு முறைகளும் குறித்து கலவை ஆதிபராசக்தி தோட்டக்கலை கல்லூரி உதவி பேராசிரியர் J.SASI REKA அவங்க சொன்ன தகவல்களை நல்லா கேட்டுக்கிட்டியா? உனக்கு அது பயனுள்ளதா இருந்துச்சா?
ரொம்ப பயனுள்ளதா இருந்தது வெண்பா.
நம்ம வீட்டை சுத்தி இருக்கிற இடத்த நாம முறையா பராமரிச்சு காய்கறி செடிகளை வளர்த்தா அது நமக்கு நல்ல சுவையான காய்கறிகளையும் கொடுக்கும். அது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கும் ஏற்றதா இருக்கும்.
சரியா சொன்ன வெண்பா. நம்ம ஆரோக்கியம்தான் நமக்கு முக்கியமானது. அது சரியா இருந்தாதான் நம்ம அன்றாட வேலைகளை திறம்பட செய்ய முடியும், வாழ்க்கையில சாதிக்கவும் முடியும்.
ஆமா புள்ள, நீ சொல்றதும் சரிதான். அதுக்கு நாம சத்தான உணவை எடுத்துக்க வேண்டியது நம்ம கடமையா இருக்கணும்.
இனி நாம எல்லாரும் உடல் நலன் மீது அக்கறை கொண்டு இயற்கை வரமா கிடைச்ச இந்த காய்கறி செடிகளை பயிரிட்டு நல்ல வளமான வாழ்க்கைக்கு வழிவகுப்போம். இது நாளைய தலைமுறைக்கும் எடுத்துக்காட்டா இருக்கும்.
சரியா சொன்ன மருதாணி.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும், வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும். ஒட்டுண்ணியும் கட்டணும் வேப்பெண்ணையும் தெளிக்கணும், ஒட்டுண்ணியும் கட்டணும் வேப்பெண்ணையும் தெளிக்கணும். விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும், விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
வணிக ரீதியில் உதிரிப்பூக்கள் சாகுபடி. மலரியல் துறையானது வேகமாக வளர்ந்து வரும் ஒரு துறையாகும். இது கொய் மலர்கள், உதிரி மலர்கள், அலங்கார செடிகள் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட மலர் பொருட்கள் ஆகியவற்றை கொண்டுள்ளதாகும். முன்காலங்களில் உதிரி மலர்கள் வழிபாடுகளுக்கு மட்டுமே உபயோகிக்கப்பட்டது. தமிழகத்தில் மல்லிகை, சம்பங்கி, செண்டுமல்லி, சாமந்தி, கனகாம்பரம், கோழிக்கொண்டை, வாடாமல்லி போன்ற உதிரி மலர்கள் அதிக அளவில் பயிரிடப்படுகின்றன. இந்தியாவில் மலர் வணிகத்தின் மூலம் நிறைய வேலை வாய்ப்புகளும் அது சார்ந்த தொழில் வளர்ச்சியும் பயன்பாடுகளும் பெருகி வருகின்றன. இந்தியாவில் அனைத்து மலர் சாகுபடிக்கும் ஏற்ற பருவநிலைகளும் சூழல்களும் நிலவுகிறது. குறிப்பாக மலர் பயிர்கள் வளர்வதற்கு ஏற்ற குளிர் பருவ தட்பவெப்பநிலை நிலவுகிறது. மேலும் பல மலர் பயிர்களின் பிறப்பிடமாகவும் இந்தியா விளங்குகின்றது. இந்திய அரசு மலர்களின் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதிக்காக மானியங்களும் ஊக்கங்களும் அளித்து வருகின்றது. மக்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்து வருவதால் படிப்படியாக பூக்களின் மதிப்பு மற்றும் தேவையும் அதிகரித்து வருகின்றது. இந்திய கலாச்சாரத்தில் மலர்கள் புனிதம் வாய்ந்தவையாக கருதப்படுகின்றன. பிறப்பு மற்றும் இறப்பு வரை மலர்கள் அனைத்து வகையான மத சடங்குகள் மற்றும் வழிபாடுகளுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. மலர்கள் அன்பு மற்றும் உணர்வுகளை வெளிப்படுத்தும் விதமாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. தமிழ்நாட்டில் உதிரி மலர்களான மல்லிகை, சாமந்தி, செண்டுமல்லி, கனகாமரம், நறுமணம் வீசும் ரோஜா, சம்பங்கி, கோழிக்கொண்டை, ஆஸ்டர், சைனா ஆஸ்டர், அரளி, தாமரை, வாடாமல்லி, இட்லிப்பூ, செம்பருத்தி மற்றும் கோல்டன் ராட் ஆகிய மலர்கள் சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றன. இம்மலர்களில் நவீன சாகுபடி முறைகள் மற்றும் அறுவடைக்கு பின் கையாளப்படும் நவீன முறைகளை கடைபிடிப்பதன் மூலம் ஏற்றுமதியை மேன்மேலும் அதிகரிக்க முடியும். இதில் மிகவும் முக்கியமான மற்றும் தற்பொழுது பிரபலமாக உள்ள உதிரி மலர்களான கோழிக்கொண்டை, வாடாமல்லி, இட்லிப்பூ மற்றும் அரளி பற்றி விரிவாக கேட்கலாம். முதலாவதாக கோழிக்கொண்டை. இது கவர்ச்சிகரமான நிறத்துடன் நீண்ட நாள் வாடாமல் இருக்கும். இம்மலர் செங்கீரை, கோழிக்கொண்டை மற்றும் பண்ணைப்பூடு என்று பல பெயர்களில் குறிப்பிடப்படுகின்றது. இது செலூசியா சிற்றினங்கள் என்ற தாவரவியல் பெயரில் அழைக்கப்படுகின்றது. செலூசியா அர்ஜென்டியா பெரும்பாலும் வெப்பமண்டல பகுதிகளில் பயிரிடப்படுகின்றது. இது விதை மூலம் பயிர் பெருக்கம் செய்யப்படுகின்றது. இதன் விதை மிகவும் சிறியதாகும். மேலும் பெரும்பாலும் சிவப்பு நிறங்களில் காணப்படும். செல்லூசியா கிறிஸ்டேட்டா பெரும்பாலும் காணக்கூடிய கோழிக்கொண்டை வகையை சார்ந்ததாகும். இது வறட்சியை தாங்கி வளரும் தன்மையுடையது. வீட்டுக்குள் வைத்து அலங்காரத்திற்கு வளர்ப்பதற்கு ஏற்றது. செல்லூசியா நிட்டிடா தென் அமெரிக்காவில் அதிக அளவு பயிரிடப்படுகின்றது. மேற்கத்திய கோழிக்கொண்டை என்று அழைக்கப்படுகின்றது. ஆறு அடி உயரம் வரை வளரும். பெரும்பாலும் குளிர்காலத்தில் இது பூக்கும். செல்லூசியா பல்மரி பல்லாண்டு தாவரமாக வளர்க்கப்படுகின்றது. ஒரு மீட்டர் உயரம் வரை இது வளரும். வெப்பம் மற்றும் குளிர் மண்டலங்களில் வளரும் தன்மையுடையது. செல்லோசியா விர்கேட்டா பெரும்பாலும் சாகுபடி செய்யப்படுவதில்லை. அமெரிக்காவில் தீபகற்ப பகுதிகளில் பயிரிடப்படுகின்றது. இச்செடிகள் வேர்விட்ட நுனிக்குச்சிகள் மற்றும் விதைகள் மூலம் இனப்பெருக்கம் செய்யப்படுகின்றது. விதைகளை நீண்ட நாள் சேமித்து வைக்கும் பொழுது விதைகளின் முளைப்பு திறன் குறைந்து விடுகிறது. ஆகவே விதைகளை பிரித்தெடுத்தவுடன் நடவு செய்ய பயன்படுத்த வேண்டும். நுனிக்குச்சிகளை மே மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் நடவு செய்யலாம். விதை முளைப்பதற்கு நல்ல சூரிய ஒளியும் பதினெட்டு முதல் இருபது டிகிரி செல்சியஸ் வரையிலான வெப்பநிலையும் மிகவும் அவசியம். இவை குறுகிய ஒளி அளவை விரும்பும் மலர் பயிராகும். மிகவும் குளிர் பகுதிகளில் செடிகள் சரியான வளர்ச்சி நிலையை அடையும் முன்னரே சிறிய மலர் கொத்துக்களை தோற்றுவிக்கும். நிலத்தை நன்கு உழுது கடைசி உழவின் பொழுது ஹெக்டருக்கு இருபத்தி ஐந்து டன் எருவை மண்ணுடன் நன்கு கலந்துவிட வேண்டும். பின்னர் தேவைக்கேற்ற அளவுகளில் பாத்திகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். கொய்மலராக சாகுபடி செய்வதற்கு பதினைந்துக்கு பதினைந்து சென்டிமீட்டர் இடைவெளியிலும், அழகுக்காக பயிரிடுவதற்கு இருபதுக்கு இருபது சென்டிமீட்டர் இடைவெளியிலும் அல்லது இருபத்தி ஐந்துக்கு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் இடைவெளியிலும் நடவு செய்ய வேண்டும். ஜூலை ஆரம்பத்தில் நாற்றுகளை பிடுங்கி நடவு வயலில் நட வேண்டும். மூன்று நாட்கள் இடைவெளியில் நீர்ப்பாசனம் அளிக்க வேண்டியது மிகவும் அவசியம். மண்ணின் தன்மை மற்றும் தட்பவெப்ப நிலைக்கேற்ப நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். ஒரு சதுர மீட்டருக்கு பத்துக்கு இருபதுக்கு பத்து கிராம் என்ற அளவில் தழை, மணி மற்றும் சாம்பல் சத்துக்களை அளிப்பதால் நல்ல விளைச்சல் பெறலாம்.
செடிகள் நடவு செய்த பதினைந்தாம் நாளில் களை எடுக்க வேண்டும். மீண்டும் நாற்பதாவது நாளில் ஒரு முறை தேவைக்கேற்ப இரண்டாவது களை எடுக்க வேண்டும். புள்ளி ஒன்று முதல் புள்ளி இரண்டு சதவிகிதம் சைக்கோசெல் கரைசல் அல்லது புள்ளி மூன்று சதவிகிதம் அலார் என்னும் மருந்தை கலந்து தெளிப்பதால் செடிகளின் விளைச்சல் அதிகரிக்கும். அறுபத்தி ஐந்தாம் நாளில் மொட்டுவிட ஆரம்பித்து தோட்டமே குங்குமப்பூ நிறமாக மாறி நிற்கும். எழுபத்தி ஐந்தாம் நாளில் செய்யப்படும் முதல் அறுவடையில் நூற்றி ஐம்பது கிலோ அளவு விளைச்சல் கிடைக்கும். பிறகு தொண்ணூறாம் நாளில் முன்னூறு கிலோ, நூற்றி ஐந்தாம் நாளில் அறுநூறு கிலோ என்று விளைச்சல் படிப்படியாக உயரும். நூற்றி அறுபத்தி ஐந்தாம் நாளிலிருந்து விளைச்சல் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு கிலோ பூவிற்கு முப்பது ரூபாய் முதல் அறுபது ரூபாய் வரை விலை கிடைக்கும். அடுத்ததாக அரளி. இம்மலர் சித்த மருத்துவத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றது. செடியின் அனைத்து பகுதிகளும் அதிக அளவு விஷத்தன்மை நிறைந்தது. இது உதிரி மற்றும் கொய் மலராக பயன்படுத்தப்படுகின்றது. மாலை தொடுப்பதற்கும் அலங்காரத்திற்கும் பயன்படுத்தப்படுகின்றது மற்றும் இதில் அதிக அளவு மருத்துவ குணம் உள்ளது. இது பொதுவாக குத்துச்செடியாக வளர்க்கப்படுகின்றது. இரண்டு முதல் இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் அளவு வரை வளர்க்கப்படுகின்றது. குட்டை வகை அரளி செடியினை தொட்டியில் வைத்து அலங்கார செடியாக வளர்க்கலாம். இரண்டு அடி நீளமுள்ள கடினமான மற்றும் மிக கடினமான குச்சிகளை மண்ணில் வளைவாக பதிப்பதன் மூலம் பயிர் செய்யலாம். ஓர் அடி ஆழமுள்ள குழியில் இரண்டு மீட்டர் இடைவெளியில் நடவு செய்யலாம். நடுமுன் குழியில் தொழு உரம், செம்மண் மற்றும் மணல் கலந்து நடவு செய்யலாம். இது பெரும்பாலும் விதைகள், பதியன், தண்டுக்குச்சி மூலம் பயிர் பெருக்கம் செய்யப்படுகின்றது. கடின தண்டுக்குச்சி மூலம் அதிக அளவு பயிர் பெருக்கம் செய்யப்படுகின்றது. பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் நீளமுள்ள குச்சிகள் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் தேர்வு செய்யப்பட்டு நடவு செய்யப்படுகின்றது. கரிசல் மண் அல்லது மணற்பாங்கான செம்மண் கலந்த மண்ணில் நல்ல வடிகால் வசதியுடன் நீர் வளமுள்ள சூழ்நிலையிலும் அதிக வெப்பத்தையும் இது தாங்கி வளரும். ஒற்றை வெள்ளை, சிவப்பு, ரோஸ், மஞ்சள் மற்றும் இரட்டை வகை அடுக்குகள் இதில் உள்ளன. ஓர் அடி ஆழமுள்ள குழியில் இரண்டு மீட்டர் இடைவெளியில் நடவு செய்யலாம். நடவு செய்யும் முன் குழியில் தொழு உரம், செம்மண், மணல் கலந்து நடவு செய்ய வேண்டும். தேவைப்படும் வேளையில் நீர் பாய்ச்சுதல் போதுமானது. ஜனவரி மற்றும் ஆகஸ்ட் மாதம் பத்து டன் தொழு உரம் இட வேண்டும். ரசாயன உரங்கள் இட தேவையில்லை. அழகுக்காக பூங்காவில் வளர்க்கப்படும் செடிகள் கவாத்து செய்யப்படுவதில்லை. ஆனால் வணிக ரீதியாக வளர்க்கப்படும் செடிகள் கவாத்து செய்யப்படுகின்றது. வணிக ரீதியாக தரை மட்டத்திலிருந்து நாற்பது சென்டிமீட்டர் என்ற அளவில் கவாத்து செய்ய வேண்டும். எட்டு மாதம் முதிர்ந்த கிளைகளிலிருந்து புதிய தளிர்கள் வரும்பொழுது கவாத்து செய்ய வேண்டும். பொதுவாக அரளியில் பூச்சிகள் மற்றும் நோய்கள் அதிக அளவில் தாக்கப்படுவதில்லை. ஆண்டு முழுவதும் இது பூக்கக்கூடியது. ஏப்ரல் முதல் செப்டம்பர் மாதங்களில் அதிக அளவு இது பூக்கும். பூக்களை குச்சிகளில் நட்ட நான்காவது மாதத்தில் அறுவடை செய்யலாம். ஓர் நாளைக்கு ஓர் ஹெக்டரிலிருந்து நூறு டன் வரை இதில் பூக்கள் கிடைக்கும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு. கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு. கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு. தரிசு நிலம் விளைச்சலையும் கொடுத்திடும் கேளு. கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு. தரிசு நிலம் விளைச்சலையும் கொடுத்திடும் கேளு.
கால்நடைக்கு தண்ணீர் உண்டு, கிராமத்துக்கு வேலை உண்டு. கால்நடைக்கு தண்ணீர் உண்டு, கிராமத்துக்கு வேலை உண்டு. கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி டி துர்கா,
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.